chennai யின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் tiruppur மற்றும் திருக்கழுக்குன்றம் வட்டங்களுக்கு உட்பட்ட உப வடிநில பகுதியில் 342 கோடி ரூபாய் மதிப்பிலான mamallan குடிநீர் தேக்கம் அமைக்கப்படும் பணிக்கு முதலமைச்சர் mk stalin அடிக்கல் நாட்டினார். நீர்த்தேக்கம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை முழுமையாக ஆராயாமலும் அப்பகுதியில் வசிக்கும் மீனவ சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை கண்டு கொள்ளாமலும் அவசரகதியில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கும் பணி தொடங்கியிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதில் கொஞ்சம் வருமானம் வரும். அது பொழிச்சிட்டு மாற்றி ஆற்றுக்கு தான் போவாங்க. மொத்த பேர் ஆற்றுக்கு தான் போவாங்க. ஆற்றுக்கு போய் அதில் இப்போ டெய்லியும் 400 500 அப்படி சம்பாரிச்சு காலத்தை ஓட்டுவாங்க. இதால் காலங்காலமாக நான் பிறந்ததுலேருந்து, நான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து அதெல்லாம் அந்த தொழில் தான் பண்ணுறோம். அதால் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாகுது.
கடந்த வாரம் தான் முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டுக்கிட்டு போயிருக்காரு அப்படின்னு
அதான் நாங்கள் ஊரே போய் எல்லா ஊரும் போய் சொன்னாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு நல்ல திட்டம் சொன்னாங்க. எங்களுக்கு செட் ஆகாது அது.
ம்.
அது நிப்பாட்டணும், தடுத்துடணும்.
நீர்த்தேக்கம் அமையவிருக்கும் பகுதிக்கு அருகே தேவநேரி, எடையூர், புதுநெமிலி, பட்டிப்புலம், சூளேரி, காட்டுக்குப்பம் உள்ளிட்ட 18 மீனவ கிராமங்கள் உள்ளன. chennai யின் புறநகர் பகுதியில் எஞ்சியிருக்கும் ஒரே உவர்நிலமான உப்பங்கழி நீர்நிலையில் அமையவிருக்கும் இந்த புதிய நீர்த்தேக்கத்தால் தங்களது மீன்பிடி தொழிலோடு ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகும் என அப்பகுதியைச் சேர்ந்த மீனவ கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இது எங்கள் வாழ்வாதாரம் சார். 6 மாதம் அந்த 4 மாதம் போகலனாக்கா எங்கள் உயிரே போயிடுமே. அதை நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் வாழ்வாதாரமே ஆற்றை நம்பி தான் இருக்கு. நீங்கள் இப்போ அந்த அந்த அணை கட்டுறதுக்கு முன்னாடியே மீனவ சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக யாருன்னா கேட்டாங்களாங்க? கவர்மெண்ட்டே முடிவெடுத்து எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸர்லேருந்து ஏடியிலேருந்து நீங்கள் எல்லாம் ஏன் சைன் பண்ணீங்க? உங்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது, மீனவருடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. ஒரு விவசாயி பாதிக்கும் படும்போது ஒரு பயிர் ஏற்றினாக்கா கவர்மெண்ட் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? அப்போ மீனவனுக்கு யாரும் சப்போர்ட் இல்லையா?
அது உப்பம் கைவேலிங்க. அது உப்பம் கைவேலி. அது ஒரு வருஷம் காஞ்சாலும் மறுபடியும் மழை பெஞ்சதுன்னா அதில் உற்பத்தி ஆகும். மீன், எறா, பல மீன் வகையெல்லாம் உற்பத்தி ஆகும். அது இயற்கை வளம். இயற்கை வளம் நிறைஞ்ச அந்த அழித்து அந்த நன்னீர் தேக்கெல்லாம் அது வீண் விளம்பரத்துக்காக, அரசியலுக்காக, இன்னும் கேட்டால் கமிஷனுக்காக, கமிஷன் பாய்ஸ் அவங்களாம். ஏற்கனவே இருக்கிற புழல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, அதை தூய்மைப்படுத்தி chennai க்கு குடிநீர் வழங்கலாமே. அணைகளை கட்டாமல் கடல் நீரை குடிநீராக்கணும் காசை செலவழிக்கிறாங்க.
புதிய நீர்த்தேக்கத்திற்கான நீர்பிடிப்பு பகுதிகளின் தன்மையை அறிந்து கொள்ள உதவும் நீரியல் ஆய்வுகள், நீண்டகால நிலைத்தன்மை, நிலத்தடி நீரின் போக்கு என எந்தவித ஆய்வுகளையும் முறையாக மேற்கொள்ளாமலும் அப்பகுதி மக்களின் கருத்துக்களை கேட்காமலும் அவசரகதியில் இத்திட்டத்தை தொடங்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியும் அவர்களின் மத்தியில் எழுந்துள்ளது.
அதே போல் இங்கே இப்போ கடலீர் குடிநீராக்க திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுலேயும் அப்படி தான் சால்டேஜ் அதிகமாக்கி தண்ணீர் எடுத்து chennai க்கு எடுத்துன்னு போகிறாங்க. எங்கள் மீனவ வளத்தை சுற்றி சுற்றி அழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்த கூட விடுறதில்லை. இங்கே பெரிய மொத்தாரன்னு ஒன்று இருந்தது, அங்கே தொழில் பண்ணியிருந்தோம். அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அங்கே வந்து நாங்கள் இங்கே இது பண்ண போகிறோம், சும்மா சின்ன ஒரு பண்டு தான் கட்டுறோம், நீங்கள் பிடிச்சிக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ அங்கே உள்ளே விட மாட்டுறாங்க. இப்படி இருக்கிற இடத்தெல்லாம் எடுத்துக்கிட்டால் நாங்கள் தொழிலே பண்ண முடியாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இன்றைக்கி கூட நாங்கள் அங்கே தான் தொழில் பண்ணுகிறோம். எங்கள் தாத்தா பாட்டா நான் எல்லாம் பண்ணது அந்த இடம் தான். அந்த இடத்துல வந்து குடிநீர் தேக்க திட்டம்னா நிறைய குடிநீர் இங்கே இருக்குது. செங்கல்பட்டு ஏரி இருக்குது, மதுராந்தகம் ஏரி இருக்குது. அந்த ஏரிலாம் தூர்வாரி நீரை அழகாக சேமித்து chennai க்கு கொடுக்கலாம். வேணாம் திட்டத்தை நல்ல திட்டத்தை நாங்கள் வேறு எதிர்க்கலை. ஆனால் எங்கள் வாழ்வாதாரத்தை அடிச்சு எங்கள் வயிற்றுல அடிச்சு நல்ல திட்டம் கொண்டு வந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறது? நாங்கள் என்ன செத்துடணுமா எல்லாரும்?
வருடத்தின் 12 மாதங்களில் 7 மாதங்களில் நடைபெறும் மீன்பிடி தொழிலை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் தங்களுக்கு இந்த புதிய நீர்த்தேக்கத்தால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது எனவும் அவர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். chennai யின் குடியிருப்பு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது அவசியம்தான் என்றாலும் தங்களின் வாழ்வாதாரத்தை அழித்துதான் அந்த தண்ணீரை கொண்டு செல்ல வேண்டுமா எனவும் தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
chennai வாழும் மக்களுக்காக குடிநீர் திட்டம் அப்படின்னு நீர்த்தேக்க தொட்டி கட்டுறாங்க. இதை கட்டுறதுனால அங்கே எறா மீன் நண்டுலாம் வளர்ந்து கடலில் தான் போய் சேரும். கடலில் ஏற்கனவே மீன் வளம் இல்லை. இங்கே உற்பத்தி ஆனால் தான் கடலில் கிடைக்கும். கடலில் நாங்களாம் அதிகமாக கடலுக்கு போகும்போது ஆற்றுலேயே நம்பி இருக்கிற பல கிராமம் இருக்குது. அதில் நாங்களும் ஒரு கிராமம், 120 குடும்பங்கள் இருக்குங்க. ஒரு 850 மக்கள் தொகை பாப்புலேஷன் எங்கள் கிராமத்தில். இது முழுக்க முழுக்க ஃபுல் டைமாக அந்த பேக் வாட்டரை நம்பியே நாங்கள் தொழில் பண்ணுறோம். இந்த திட்டம் வந்தால் எங்களுக்கு பாதிப்பு அன்று நான் அதாவது எங்கள் கிராமம் இல்லாமல் மொத்தம் ஒன்று சேர்ந்து தான் ரெண்டு நாங்கள் போராட்டம் நடத்தினோம். இருந்தாலும் இந்த அரசு நம்ம எங்களுக்காக இதை செவி சாய்க்கலை.
இயற்கை வளத்தை அழித்து நன்னீர் தேக்க திட்டம் என்பது அரசியலுக்காகவும் விளம்பரத்திற்காகவும் மட்டுமே கொண்டுவரப்பட்டிருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. மழைநீரை சேகரிக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அரசு நிர்வாகம் தற்போது நீர்த்தேக்கம் அமைத்து நீரை சேமிப்பதாக கூறுவது வேடிக்கையானது எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்ககிட்ட யாரும் இங்கே வலை தொழில் பண்ணுறவங்ககிட்ட யாருக்கிட்ட போட்டு இன்ஜினே கிடையாது. நாங்கள் இதை நம்பி தான் இருக்கிறோம். அது எதுங்க தேவையில்லாத அது அந்த திட்டத்தால் யாருன்னா பயன்படுவாங்களா? இப்போ எங்கள் பொழைப்பு தானே கெடுது. இப்போ இது அது போட்டால் நாங்கள் வந்து பொழைக்க முடியுமா? அந்த இதை நம்பி தான் நாங்கள் பொழைக்கிறோம். எங்கள் பொழைப்பே கெடுத்தா எப்படி?
இது என்ன
எவ்வளோ திட்டம் இருக்குது, அந்த திட்டமும் பண்ணிட்டு போகலாம். எங்கள் பொழைப்பில் மண்ணள்ளி கொட்டுற கதையா இது?
ஓகே, அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க?
இல்லைங்க, இது எடுக்கக்கூடாதுங்க. இது எடுத்துட்டா எங்களுக்கு பாதிப்பு.
மாமல்ல நீர்த்தேக்கத்தால் ஏற்படும் இழப்புகள் குறித்தும் பாதிப்புகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் உட்பட ஆட்சியாளர்கள் பலரிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் தங்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த மாமல்ல நீர்த்தேக்கம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என 18 கிராம மக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாடு அரசு சார்பில் பழைய மாமல்லபுரம் சாலைக்கும் கிழக்கு கடற்கரை சாலைக்கும் இடையே உள்ள கோவளம் வடி உப நிலப்பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் மாமல்லன் என்கிற புதிய நீர்த்தேக்க திட்டத்தினை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை என்பதை விடுத்திருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாசுடன் செய்தியாளர் வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Investment சேலஞ்சுக்கு ரெடியா? பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல 30% லாபமா கிடைக்குமா? இம்பாசிபிள். இதே போல chennai சிட்டி லிமிட்குள்ள மார்க்கெட் பிரைஸ் 5000 இருக்கிற இடத்துல உங்களுக்கு வெறும் 2250 per square ஃபீட்க்கு பிளாட் கிடைக்குமா? 100% கேரண்டியா கிடைக்கும். Yes, launching G square plots at Sriperumbudur near toll. இதை விட கம்மியான பிரைஸ்ல வேற எங்கேயாவது பிளாட் காமிச்சீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பிளாட்டை சொந்தமாக்கிக்கோங்க. For bookings call 8939750009.